சென்னை பல்லாவரத்தில் அமைந்துள்ள வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் பதினாறாவது பட்டமளிப்பு விழா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக ஒன்றிய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் கலந்து கொண்டார். இதில் இளங்கலை, முதுகலை மற்றும் ஆராய்ச்சி மாணவர்கள் என சுமார் ஐந்தாயிரம் மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பிரபல தமிழ் திரைப்பட இயக்குனர் வெற்றிமாறன், இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின், ஸ்ரீ கோகுலம் குரூப் சேர்மேன் கோபாலன் ஆற்றிய பணிகளை பாராட்டி அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. இதையடுத்து மத்திய சட்ட மற்றும் பாராளுமன்ற விவகாரத்துறை ராஜ்ய அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் உரையாற்றினார். அப்போது அவர் கூறுகையில், வணக்கம் சென்னை என்று பேசத் தொடங்கிய அவர், பாரம்பரியமும் நவீனத்துவமும் இணைந்து வாழும் நகரமாக சென்னை திகழ்கிறது. மேலும் உலக தரத்திலான கல்வி நிறுவனங்கள் இந்திய முன்னேற்றத்துக்கு பங்காற்றி வருகின்றனர் என்றார். இந்தியாவில் அறிவியல் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என்றும், நூத்தி எட்டாவது இந்திய அறிவியல் மாநாட்டில் இந்தியா அறிவியல் துறையில் வேகமாக வளர்ந்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளோம். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்கான இந்திய கனவை நனவாக்க அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பாதையில் நாம் உறுதியாக நிலைக்க வேண்டும். தொழில் புரட்சி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுகளில் ஆவியந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டது. தொழில் புரட்சி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுகளில் மின்சாரம் மற்றும் பெருமளவு உற்பத்தி தொடங்கியது. தொழில் புரட்சி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கணினி மற்றும் மின்னணு சாதனங்கள் வளர்ச்சி பெற்றன. தொழில் புரட்சி நான்கு புள்ளி பூஜ்ஜியம் இன்று நாம் செயற்கை நுண்ணறிவு, three D printing, machine learning, chat G P T போன்ற கருவிகள் நிர்ணயிக்கும் காலத்தில் உள்ளோம். பட்டம் பெறும் மாணவர்கள் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றத்தில் பொறுப்பு ஏற்று செயல்பட வேண்டும். தமிழ் கவிஞர் திருவள்ளுவரை மேற்கொள்ள காட்டிய மேற்கோள் காட்டிய அவர், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்றார். இந்தியா தற்போது உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக உள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் மூன்றாவது இடத்தை அடையும். ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பட்டம் பெற்றிருப்பது இந்திய சமுதாயத்தின் பல்வகைமையையும் உற்சாகத்தையும் பிரதிபலிக்கிறது என குறிப்பிட்டார். இந்தியாவின் எதிர்காலமாக இருக்கும் உங்களுடன் இந்த சிறந்த நகரமான சென்னையில் இணைந்து இருப்பது எனக்கு பெருமை என இவ்வாறு கூறினார்.
சார் வெற்றிமாறன் சார், நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? இப்போ டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்கீங்க. ஆஹ் திரைத்துறையில நீங்க டாக்டர் இல்லைனாலும் ஒரு டாக்டர்ன்ற ஒரு அந்தஸ்துல இருக்கீங்க. இப்போ டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
படிக்கிறப்போ கவுன் போடல, கான்வெகேஷன் போடல. இப்போ இது போட்டது ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான் தவிர மற்றபடி இது Vels University, நன்றி.
சார், இனிமே வந்து டாக்டர் வெற்றிமாறன் தான் மேக்ஸிமம் எல்லாம் நாங்களே டைட்டில் அப்படி தான் வைப்போம். அது ஏன் ஒத்துக்க மாட்டீங்க
இல்ல, அப்படி போடக்கூடாது. ஆனரரி டாக்டரேட் வாங்கலாம் போடக்கூடாது.
அது அவங்க இஷ்டம்.
ஆஹ் அது but
It is not compulsion.
முனைவர்னு
படிச்சு படிச்சு வாங்குற டாக்டர்ஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க. இதெல்லாம் வந்து
இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, I think last இயரா அதுக்கு முன்னாடி வருஷமா தெரியாது, சாருடைய மதர் வந்து இங்க த்ரீ இயர்ஸ் பிஹெச்டி ரிசர்ச் பண்ணி டாக்டரேட் வாங்குறாங்க.
சார்? இல்லை சார், அவரே அப்ரூவல் கொடுத்துட்டாரு. அப்ப
அம்மா க- கஷ்டப்பட்டு எங்க அம்மா படிச்சு எழுபது வயசுல படிச்சு வாங்கினாங்க டாக்டரேட்.
எழுபது வயசுல.
சார், இது உங்க திறமையாளுக்கு சார் கொடுத்தாங்க, திறமையெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்களே. அப்போ வந்து இயக்குனர் முன்னாடி டாக்டர் போட்டுக்கலாம்
கண்டிப்பா கண்டிப்பா
இல்ல முனைவர்னு போட்டுக்கலாம்.
தாராளமா.
எதுவுமே வேணாம்.
சார். இப்போ வந்து சார் வேல்ஸ்ல வந்து பட்டம் கொடுத்துட்டாங்க, அவங்க பெரிய நிறுவனம், அவங்க கூட இப்போ சேர்ந்து வந்து பயணிக்க போறீங்க இல்லை பயணிச்சாச்சா?
நம்ம பேர் இருந்தா ஸ்டார்ட். நீங்க அவங்களோட அந்த வீடியோ பாத்தீங்கன்னாலே தெரியும். நான் பண்றேன். சீக்கிரமா.
அப்புறம் வந்து சூர்யா படம், சிம்பு படம் எது முன்னாடி வரும் உங்களுக்கு
அது ஒரு பத்து நாள்.
சார்? அப்புறம் உங்களுக்கு சார், ஏன்னா நம்ம நீங்க பாத்தீங்கன்னா டாக்டரேட் பட்டம் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இயர்லி ஒன்ஸ் தான் வந்து பட்டம் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம காம்பேஸில் மட்டும் என்ன நடக்குதுன்னா, போன வருஷம் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வந்து சூர்யாவுக்கு சூர்யா சாருக்கு டாக்டர் கொடுத்துருக்கோம்,
இல்லையே.
எஸ் ஏ சூர்யா சாருக்கு, சரிங்களா?
ஆமா ஆமா ஆமா. ஆ, yes, yes.
ஸோ அதெல்லாம் எப்படி நாங்கள் புரிஞ்சுக்கிறது? ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அதே லெவல் தான் வருமா, எயிட் மந்த்ஸ் வருமா இல்லை ஒன் இயர் வருமா?
இல்ல இல்ல லாஸ்ட் இயர் என்ன ஆயிடுச்சு, ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இப்போ இதுல இருந்து கரெக்டா போயிட்டு இருக்கு. எவ்ரி செப்டம்பர்ல தான் இனிமேல் கான்வெகேஷன் வரும்.
ஏன்னா விமர்சனமே அப்படிதான் சார் வைக்கிறாங்க. தொடர்ந்து என்ன வேல்ஸ் மட்டும் எல்லாருக்கும் டாக்டர் கொடுத்துட்டே இருக்காங்க, நிறைய வச்சிருக்காங்க பட்டு வந்து.
இல்ல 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 எவ்ரி இயர் ஒன்ஸ் தான். அந்த ஃபங்க்ஷன் வந்து டிலே ஆயிடுச்சு.
Sir, doctor Vetrimaaran sir, நீங்க டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கீங்க. திரைத்துறையில அ டாக்டரா நீங்க வந்து இதுக்கப்புறம் ச அடிதடி அந்த மாதிரின்றத குறைச்சுக்கிட்டு வேற எதுவும் ஸ்டண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? டாக்டர் பட்டத்துக்கு அப்புறம்?
ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது தான் ராகிங் இல்ல, இங்க உட்கார வச்சு ராகிங்
இல்ல கேட்கிறேன் சார்.
இல்ல. அதெல்லாம் அந்த கதையை பொறுத்து, அதுக்கான டைம் அது அது வேற மாதிரி.
சார் இப்போ நீங்கள் உங்கள் கம்பெனி நீங்கள் மூடிட்டு போயிட்டீங்க. ஆனால் அடுத்த கம்பெனியில் இப்போ நம்ம ட்ரை பண்ணும்போது அந்த கஷ்டம் வந்து தெரியும். நம்ம கம்பெனி வச்சுன்னு இருந்தோம், ஒன்று மூடும் போது அந்த தோல்வி நம்மளுக்கு ரொம்ப உறுத்தும். அது எப்படி சார் உங்களுக்கு ஃபீல் பண்ணீங்க?
தோல்வி எல்லாம் கிடையாது, கன்வீனியன்ஸ்.
இல்லை சார், அந்த ஸ்டேஜில் சொன்ன கடை இழுத்து மூட்டு போகிறேன்னு சொன்னீங்க.
நான் கடையை எடுத்து மூடி இருக்கதான் சொல்றேன். அது தோல்வியாலலாம் இல்ல, என்னோட கன்வீனியன்ஸ்க்காக தான், என்னோட வசதிக்காக. அதெல்லாம் வந்து அதெல்லாம் மாதிரியான ப்ரெஷர்ஸ் இருக்கிறதால பண்ணவே தவிர எந்த.
சம்பந்தம் இல்லாத.
Thank you, நன்றி, வணக்கம்.
சார், ஒரு குரூப் போட்டு எடுத்துக்கலாம் சார்.
பதினாறாவது பட்டமளிப்பு விழா லா மினிஸ்டர் சென்ட்ரல்லேருந்து வந்து இன்னைக்கு ரொம்ப பெரிய லெவலில் ஒரு பத்தாயிரம் மாணவர்களுக்கு, அதில் ஒரு ஐயாயிரம் பேருக்கு இன்னைக்கு டிகிரி வழங்கியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். எப்பவுமே வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் வருஷம் வருஷம் ஹானரரி காசா டாக்டரேட் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கு, ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு, சினிமாவில் கொடுத்துட்டு இருப்போம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த தடவை வந்து அவர் மிஸ்டர் கோபாலன், கோகுலம் chit fund, eighty one years ஆகுது. அவர் நிறைய சாதனைகள் படைச்சிருக்காரு. அவருக்கு எங்கள் போர்டு ரெக்கமெண்ட் பண்ணி இன்னைக்கு அவருக்கு ஹானரரி கொடுத்துருக்கோம். அதே போல் வெற்றிமாறன் சார், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வெட்டர்னரி டைரக்டர். அவருக்கு இந்த வருஷம் எங்கள் போர்டு செலக்ட் பண்ணி இந்த ஹானரரி காசாக இந்த வருஷம் அவருக்கு கொடுத்துருக்கோம். ப்ளஸ் கிரிக்கெட்டர் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு, இந்த மூணு பேருக்கும் கொடுத்துருக்கோம். அதில் ரொம்ப வேல்ஸ் பல்கலைக்கழகம் மகிழ்ச்சி அடைகிறது.
சார் வெற்றிமாறன் சார், நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இப்போ டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்கீங்க, திரைத்துறையில் நீங்கள் டாக்டர் இல்லைனாலும் ஒரு டாக்டர்ன்ற ஒரு அந்தஸ்தில் இருக்கீங்க. இப்போ டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
படிக்கிறப்போ கவுன் போடல, கான்வெகேஷன் கவுன் போடல. இப்போ இது போட்டது ஒரு சந்தோஷம், அவ்வளோதானே தவிர மற்றபடி இது வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்கும் ஐசரி கணேசனுக்கும் என்னுடைய நன்றி.
சார், இனிமே வந்து டாக்டர் வெற்றிமாறன் தான் மேக்ஸிமம் இல்லை, நாங்களே டைட்டில் அப்படி தான் வைப்போம். அது ஏன் ஒத்துக்க மாட்டீங்க
இல்லை, அப்படி போடக்கூடாது. ஆனரரி டாக்டரேட் வாங்கினா போடக்கூடாது.
போடலாம் சார், போடலாம். அது அவங்க இஷ்டம்.
ஆ அது but
It is not compulsion.
முனைவர்னு போடணும்,
படிச்சு படிச்சு வாங்குற டாக்டர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க. இதெல்லாம் வந்து
இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா I think last இயரா அதுக்கு முன்னாடி வருஷமா தெரியாது, சாருடைய மதர் வந்து இங்க த்ரீ இயர்ஸ் பிஹெச்டி ரிசர்ச் பண்ணி டாக்டரேட்
சார்? இல்லை சார், அவரே அப்ரூவல் கொடுத்துட்டாரு. அப்போ
டாக்டரேட் வாங்க.
வாங்கினாங்க.
ஆமா, க கஷ்டப்பட்டு எங்க அம்மா படிச்சு எழுபது வயசுல படிச்சு வாங்கினாங்க, டாக்டரேட்
எழுபது வயசுல.
சார் இது உங்கள் திறமையால் தானே சார் கொடுத்தாங்க, திறமையெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்களே.
வாங்கினாங்க.
அப்போ வந்து இயக்குனர் முன்னாடி டாக்டர் போட்டுக்கலாம்
கண்டிப்பா கண்டிப்பா
இல்ல முனைவர்னு போட்டுக்கலாம்.
தாராளமா போட்டுக்கலாம்.
எதுவுமே வேணாம், நம்ம பேர் இருந்தா போதும்.
சார். இப்போ வந்து சார் வேல்ஸில் வந்து பட்டம் கொடுத்துட்டாங்க, அவங்க பெரிய நிறுவனம், அவங்க கூட இப்போ சேர்ந்து வந்து பயணிக்க போறீங்க இல்லை பயணிச்சாச்சா?
ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்க அவங்களோட அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும், அதுல இருக்கு. நான் பண்றோம், சீக்கிரமா பண்றோம்.
அப்புறம் வந்து சூர்யா படம் சிம்பு படம் எது முன்னாடி வரும் உங்களுக்கு
அது ஒரு பத்து நாள்ல சொல்றேன்.
சார்? அப்புறம் உங்களுக்கு சார், ஏன்னா நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா டாக்டரேட் பட்டம் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இயர்லி ஒன்ஸ் தான் வந்து பட்டம் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம காம்பஸில் மட்டும் என்ன நடக்குதுன்னா, இப்போ போன வருஷம் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வந்து சூர்யாவுக்கு சூர்யா சாருக்கு டாக்டர் கொடுத்துருக்கோம்.
இல்லையே,
Sir
S J Surya சாருக்கு, சரிங்களா?
ஆமாம் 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 ஆ எஸ்.
ஸோ அதெல்லாம் எப்படி நாங்கள் புரிஞ்சுக்கிறது? ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அதே லெவல் தான் வருமா? எயிட் மந்த்ஸ் வருமா, இல்லை ஒன் இயர் வருமா?
இல்லை இல்லை லாஸ்ட் இயர் என்ன ஆயிடுச்சு, ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இப்போ இதுலேருந்து கரெக்டாக போயிட்டு இருக்கு. எவ்ரி செப்டம்பரில் தான் இனிமேல் கான்வெகேஷன் வரும்.
ஏன்னா விமர்சனமே அப்படிதான் சார் வைக்கிறாங்க. தொடர்ந்து என்ன வேல்ஸ் மட்டும் எல்லாருக்கும் டாக்டர் கொடுத்துட்டே இருக்காங்க, நிறைய வச்சிருக்காங்க பட்டு வந்து.
இல்லை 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 எவ்ரி இயர் ஒன்ஸ் தான். அந்த ஃபங்க்ஷன் வந்து டிலே ஆயிடுச்சு.
சார் டாக்டர் வெற்றிமாறன் சார், நீங்கள் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கீங்க. திரைத்துறையில் டாக்டராக நீங்கள் வந்து இதுக்கப்புறம் அடிதடி அந்த மாதிரின்றதை குறைச்சிக்கிட்டு வேறு எதுவும் ஸ்டண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா டாக்டர் பட்டத்துக்கு அப்புறம்?
ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போதெல்லாம் ரேகிங் பண்ணதில்லை, இங்கே உட்கார வச்சு ரேகிங் பண்ணுறீங்க.
இல்லை கேட்குறேன் சார்.
இல்லை, அதெல்லாம் அந்த கதையை பொறுத்து, அதுக்கான டைம் வரும். அது அது வேற மேடை வேற.
சார், இப்போ நீங்கள் உங்கள் கம்பெனி நீங்கள் மூடிட்டு போயிட்டீங்க. ஆனால் அடுத்த கம்பெனியில் இப்போ நம்ம ட்ரை பண்ணும்போது அந்த கஷ்டம் வந்து தெரியும். நம்ம கம்பெனி வச்சுன்னு இருந்தோம், ஒன்று மூடும் போது அந்த தோல்வி நம்மளுக்கு ரொம்ப உறுத்தும். அது எப்படி சார் உங்களுக்கு ஃபீல் பண்ணீங்க?
தோல்வி எல்லாம் கிடையாது, கன்வீனியன்ஸ்.
இல்லை சார், அந்த ஸ்டேஜில் சொன்ன கடை இழுத்து மூட்டு போகிறேன்னு சொன்னீங்க.
நான் கடையை எடுத்து மூடி இருக்கிறதா சொல்றேன், அது தோல்வியாலலாம் இல்லை, என்னோட கன்வீனியன்ஸ்க்காக தான், என்னோட வசதிக்காக தான். அதெல்லாம் வந்து அப்படிலாம் மாதிரியான ப்ரெஷர்ஸ் இருக்கிறதால தான் பண்ணமே தவிர எந்த தோல்வி
Thank you, நன்றி, வணக்கம்.
ஆ.